திருப்பூர் பெருமாநல்லூர் கணக்கம்பாளையத்தில் உள்ள கிருஷ்ணா மகாலில் உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் வடக்கு மாவட்ட செயலாளர் மேயர் தினேஷ்குமார், மாநில பிரச்சாரக்குழு உமா மகேஸ்வரி, ஒன்றிய செயலாளர் விஸ்வநாதன், கணக்கம்பாளையம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முக சுந்தரம், பகுதி கழக செயலாளர் ஜோதி, முன்னாள் துணைத் தலைவர்கள் ஸ்ரீ வீரகுமார், ஸ்ரீவேல்குமார், வெங்கடாச்சலம், வார்டு கவுன்சிலர் இருந்தனர். இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் கட்சி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.